ஆமாம் சுவாமி.
ஆ
உன்னிடத்தில் இரண்டு ஜீவன்கள் பட்டினியாக இருப்பது உண்மை என்று சொன்னால் பரமன் என்று உள்ள பட்டமும் எனக்கு வேண்டாம், படியளப்பு உத்தியோகத்தை இன்றோடு விட்டு விடுகின்றேன்.
சொன்னால் ஆ சுவாமி, நான் சொல்வதெல்லாம் உண்மைதான்.
என்ன
என்னிடத்துல இரண்டு உயிர் பட்டினியாக இருக்கின்றது.
பட்டினியா?
இங்கே வைத்து இப்பொழுதுதான் காண்பித்து விடுவேன்.
ஏம்மா, அதாவது பட்டினியாக இருக்குது என்று சொல்லுகின்றாயே கண்ணை,
ஆ ஆ
ஆமா,
இந்த இடத்தில் வைத்து காண்பார்க்கலாம் அந்த இரண்டு ஜீவன்களையும்.
அது எப்படி முடியும்?
அப்படி என்று சொன்னால்
இங்கே வைத்து காண்பித்தால் இருவருக்குள் முடிந்துவிடும். தெய்வலோகம் செல்லுவோமே. தேவாதி தேவர்கள் சங்கத்தார் சமயத்தார்.
ஆமாப்பா, பிடிவாதக்காரி நல்ல யோசனை உரைத்தாய்.
இதோ இருக்கிறார் நாரதர். எல்லாரும் அறியட்டுமே.
யாரங்கே கூட்டுங்கள் தேவலோக சபையை.
இதோ
சபையானது கூடிக்கொண்டிருக்கின்றது.
சரி
சபையானது கூடி முடிந்து விட்டது.
சரி,
பார்த்து அம்மை உம்மை பார்வதியானவள் நினைக்கின்றார்.
என்ன
அதாவது நம்மளுடைய பரிவட்டத்தில் கட்டியிருக்கக்கூடிய இரண்டு ஜீவன்களையும் எடுத்து விட வேண்டும் என்று சொல்லி.
அப்படி என்று
சொல்லி
சரி, ஆமாம்மா,
தலை வாழை இலை விரித்தாள். இலை விரித்து முந்தியிலே இருந்தது அந்த சிற்றெரும்பு எடுத்து அப்படி ஊறவிட்டாள் பாருங்கள்.
ஆமா, சரி,
அந்த சிற்றெரும்பு வாயிலை தினையரிசியை கவிக்கொண்டு எப்படி வருகிறது தெரியுமா?
ஆமாம்மா, எப்படி எப்படி கண்ணே
சுற்றி சுற்றி வந்திடுமா வந்திடுமா,
வந்திடுமா,
சோழ சோழ ஓடிடுமா ஓடிடுமா
சுத்தி சுத்தி வந்திடுமா, வந்திடுமா,
வந்திடுமா.
சுளே வட்டம் போட்டிடுமா, போட்டிடும்
கண்டாளி பார்வதியாள் தலை குனிந்து நாணமுற்றாள். ஆதியே வேதநாதா வேதநாதா
வேதைநாதா.
அம்பலத்தில் ஆடும் ஈஷா ஆடும் ஈஷா. தக தக தகதா.
தகதி தகதா.
இந்த விதமாகி அம்மையுமே பார்வதியானவள்
எங்க போய் நிற்கிறது என்று தெரியாமல் போய் கொண்டிருக்கின்றது மன்னா.
அந்த சிற்றெரும்பை ஊறவிட்டாள் பார்த்தீர்களா?
ஆமா
ஆமா,
ஊறவிட்ட சிற்றெரும்பு வாயிலை ஒரு நேரிஷி கவ்விக்கொண்டு சுற்றி சுற்றி வருகின்றதாம்.
சரி, சூழ வட்டம் போடுகின்றதாம்.
கண்டாளை பார்வதியாள் தலை குனிந்து நாணமுற்றாள்.
ஆமா
பெண்ணே பார்வதி, உன்னிடத்தில் ஒரு முறை அல்ல ஒரு ஆயிரம் முறை எடுத்துரைத்த அல்லவா பரமனின் படியளப்பில் ஒருபோதும் பிழை இருக்காது கண்ணே என்று.
சுவாமி, ஆ ஆமாம் பகவான், மன்னித்து விடுங்கள் சுவாமி.
இப்போது பார்த்தாயா என்ன சுவாமி?
தெரியாமல் ஒரு தவறு செய்து விட்டேன் ஐயா.
ஆமாம்மா.
தெரிந்தே யாராவது தவறு செய்வார்களா?
பெண்ணே பார்வதி, தவறு செய்து விட்டேன் என்று சொல்லுகின்றாய் அல்லவா?
ஆ ஆமாம்.
எம்மா, யாராக இருந்தாலும் தவறு செய்தால் கண்டிப்பாக தண்டனை அனுபவித்துதான் ஆக வேண்டும்.
ஆ சரி.
ஆகையால் என்னை விட்டு நீ ஈராறு பனிரெண்டு வருட காலம் பிரிந்து வாழ வேண்டும்.
இறைவா,
உன்னை மகளா. உண்மைதானம்மா?
பனிரெண்டு வருடம் பிரிந்து வாழ வேண்டும் என்று சொல்கிறீர்களே ஐயா.
ஆமாம்மா.
நான் எங்கே போக வேண்டும்?
எம்மா, உன்னை மகளாக அடைவதற்காக தக்க மகராஜன் மாணாக்கன் வேள்வியானது நடத்தி வேள்வியில் இதுவும் இருக்கின்றார்.
ஆ சரி ஆ
சரி.
கண்டிப்பாக நீ தக்கராஜனுக்கு மகளாக சென்று பிறக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆமா. என்னப்பா?
அவர்களும் மானிட பிறவி அல்லவா?
சரி.
நான் எப்படி சுவாமி அங்கு போய் பிறக்க முடியும்?
எம்மா, மானிட கருக்குழியில் உன்னை நான் சென்று பிறக்க சொல்லவில்லை.
என்ன?
ஆ
அப்புறம் பாவித்து
உன்னை ஒரு சிறு குலவியாக பாவித்து அவன் வேள்வி செய்யக்கூடிய வேள்வியின் அருகாமையிலே தாமரை தடாகத்திலே உன்னை கொண்டு கிடத்தி விடுவோம்.
அப்படியா?
அப்படியா?
உன்னை எடுத்து அவன் பக்குவ வயதிலே பனிரெண்டு திருவயதிலே உன்னை பாரறிய அவன் ஆமா தொண்ணூறு வயது பக்குவத்தில் வரக்கூடிய நேரத்தில் உன்னை நான் மாலையிட்டு மணம் முடித்து கைலாசமலை அழைத்து வருவேன்.
ஆ மாலையிட்டு கொடுப்பார்களா சுவாமி?
என்னம்மா?
எனக்கு தொண்ணூறு வயதுல மணம் முடிக்க வருவீங்களா?
எம்மா, உனக்கு பனிரெண்டு வயதாக கூடிய நேரத்தில் எனக்கு தொண்ணூறு வயது பருவத்தில் வந்து நான் உன்னை மாலை மணம் முடித்து கைலாசமலை அழைத்து வருவேன்.
அப்படியா சுவாமி?
ஆமாம்மா.
உங்களை விட்டு பனிரெண்டு வருடம் பிரிஞ்சு வாழணும்னு சொல்றீங்க, அவ்வளவுதானே?
ஆமாம்மா. ஆ
நான் செய்த தவறுக்கு அதுதான் தண்டனை என்று சொன்னால்
சரி,
சரி.
நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன் சுவாமி.
ஆகட்டும் என்று சொல்லி.
பார்வதியானவள் அம்மையாகிய பார்வதியை சிறு
ஆமாம்மா. சரி.
ஆ
குழந்தையாக்கி தக்கராஜன் தவம் செய்கின்றானே மாணாக்கன் யாகம் அது பக்கத்திலே விட்டார்களா?
ஆமாம்மா. சரி. ஆமையா.
அந்த நேரத்திலே பார்வதி அம்மையானவள் அடித்தழுத குழந்தை போலவே அழுகின்றாளாம்.
சரி. கூக்கரலிட்டு அழுது சத்தம் போட்டு அழுகின்றாளா?
சரிதான்.
இந்த அழுகுரல் ஓசை இந்த தக்கமராஜன் கேட்கின்றான்.
ஆஹ்
ஓடோடி சென்று பார்க்கக்கூடிய நேரத்தில் அழகான ஒரு பெண் குழந்தை கண்ணிலே கண்டார்.
வாரி எடுத்தான், வலது கண்ண முத்தமிட்டான்.
ஏந்தி கையில் எடுத்து இடது கன்னத்திலே முத்தமிட்டான்.
குழந்தையை கையிலே கொண்ட நேர வேதவல்லி இடத்திலே வருகின்றான்.
சரி.
ஆமாப்பா.
பெண்ணே வேதவல்லி, வேதவல்லி, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்த்தாயா?
என்ன? என்னங்க?
ஏம்மா, என்னுடைய கையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாயா?
என்ன இருக்கிறது சுவாமி?
அழகான ஒரு குழந்தை குருடா. ஆ
தவம் இருக்க நீ தானே சொல்லிட்டு போனீங்க.
ஆமாம்மா.
இப்போ ஒரு குழந்தையை தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
ஏம்மா, கரைக்கின்ற சிவபெருமானை நினைத்து அரிய பெரிய தவத்தை செய்தேன் அல்லவா?
என்ன? ஆமா,
தவத்தின் பிராயச்சித்தமாக கிடத்த குழந்தை தான் இது.
நான் நம்ப மாட்டேன். நீங்க யாருக்க வீட்டுல இருந்தோ தூக்கிட்டு வந்துட்டீங்க.
உண்மைதான் கண்ணே. ஏம்மா, அப்படி கிடையாது.
ஆ
நம்பித்தான் ஆக வேண்டும் கண்ணே, நம்பித்தான் ஆக வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஆமா. என்னம்மா?
இந்த குழந்தையை தேடி யாரும் வரமாட்டாங்களே.
கண்டிப்பாக வரமாட்டார்கள்.
அப்படியா? அப்ப இது இன்னில இருந்து என் குழந்தை.
சரி. நமதுடைய குழந்தை அம்மா. ஆமா, நம்முடைய குழந்தை.
ஆமா.
ஆமா.
அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை கையிலே வாங்கினாள் வேதவல்லியானவள்.
சரி. ஆமாம்மா.
தங்கமணி தொட்டிலானது சமைத்து அந்த குழந்தையை தாளாட்ட வேணுமே என்று சொல்லி எப்படி தாளாட்டினா பாருங்கள்.
சரி. வேண்டும் என்று சொல்லி
கண்ணே மணியே ஆராரோ, கண்ணே மணியே ஆராரோ கட்டி கரும்பே ஆராரோ.
கண்ணே மணியே ஆராரோ, கண்ணே மணியே ஆரா,
அப்படி
ஆரோ
கட்டி கரும்பே.
ஆரோ.
பொன்னே மணியே ஆராரோ, பொன்னே மணியே ஆராரோ, பூவே தேனே ஆராரோ.